திராவிட முன்னேற்ற கழக விடியாத அரசு பொறுப்பேற்று இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் மூன்று முறை மின்சார கட்டத்தை வைத்திருக்கின்றது அதுவும் முதல் தடவையாக முப்பது சதவீதமும் அதே போன்ற இரண்டாம் தடவையாக ஐந்து சதவீதமும் மூன்றாவது தடவையாக நான்கு சதவீதம் என்று சொல்லி ஏறப்பற ஒரு ஐம்பது சதவீதம் அளவிற்கு இந்த விடியாத அரசு மின்கட்டணத்தை ஏற்றி மக்கள் மீது ஒரு கடன் சுமையை இன்றைக்கு திணித்திருக்கின்றது பொதுவாகவே ஒரு மின்சார வாரியம் என்பது ஒரு லாப நோக்கத்தோடு செயல்படுகின்ற நிறுவனம் கிடையாது அது ஒரு சேவை நிறுவனம் எங்களுடைய ஆட்சி காலத்தில் கூட மின்சார வாரியத்துக்கு நஷ்டம் இருந்தது ஆனால் நஷ்டம் இருந்தாலும் கூட அந்த நஷ்டத்தை வந்து சரி கட்டி அரசை பொறுத்தவரையில் மானியம் கொடுக்கும் இதுதான் வந்து வழக்கமாக வந்து எப்போதுமே செய்கிறது ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த அரசு ஏதோ சமூக நீதி நாங்கள் தான் காக்கின்றோம் என்ற வகையில தம்பட்டம் தம்பட்டம் அடித்துக் கொண்ட அரசு இந்த மூன்று வருடத்தில் மட்டும் ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு மொத்தமாக இன்றைக்கு மின்சார கட்டணத்தை ஏற்றியிருப்பது என்பது மக்களை மிக மிக வந்து ஒரு பாதிப்படைகின்ற வகையிலும் ஒரு விலைவாசி உயர்கின்ற சூழ்நிலையும் பல சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிப்பு முழுமையாக அவர்கள் வந்து ஒரு செயலற்ற நிலைமையிலே கொண்டு போய்விடுகின்ற ஒரு தன்மைதான் ஏற்படும் எனவேதான் இந்த மின்சார வாரியம் அதை வந்து ஒரு சீர்படுத்தி செமைப்படுத்தி ஒரு நிர்வாகத்தை செமைப்படுத்தியிருந்தால் நிச்சயமாக வந்து கட்டணத்தை ஏற்றிருக்காது ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் மின்சார உயாரித்தை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு மிஸ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகத்தை பொறுத்தவரை ஒரு முழுமையான அளவுக்கு வந்து ஒரு சீர்படுத்தாமல் ஒரு சீரழித்து அதன் மூலம் அவர்களுக்கு தெரிந்த ஒரே வித்தை என்னன்னு சொன்னால் உடனே மின்சார கட்டத்தை ஏற்றுறது அதுதான் அவர்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் பல பொருளாதார வல்லுநர்களுக்குள்ளே போட்டாங்க இவங்க அந்த பொருளாதார வல்லுநர்களுக்குள்ளே போட்டவங்க இவங்க பொதுத்துறை நிறுவனங்கள் லாபகரத்தில் இயங்குவதற்கு என்ன செய்யலாம் ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு பொருளாதார ஏற்றம் காணுவதற்கு என்ன செய்யலாம் என்ன இன்னைக்கு சாதாரணமா வந்து விலை ஏற்றுறது அவங்களுடைய அட்வைஸா இது யார் வேணாலும் செஞ்சுட்டு போவாங்களே எந்த வகையில அந்த மின்சார வாரியத்தை வந்து நடத்தினா மின்சார கட்டணத்தை ஏத்தாம மக்களுக்கு சீரான மின்சாரம் கொடுக்க முடியும் என்ற வகையில ஒரு ஆராய்ந்து அறியாமல் இன்றைக்கு வந்து மூணு ஏறக்குற ஐம்பது சதவீதம் ஆச்சுன்னா ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டப்படி ரெண்டாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கட்டப்படி இன்னைக்கு என்ன இன்னைக்கு பஸ் கட்டுறது சொத்து வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு பால் விலை உயர்வு இப்படி பல்வேறு வரி உயர்கள் இப்போ தேர்தல் முடிஞ்சவனா மின்சார கட்டணம் இப்போ இன்னும் வந்து இந்த பரிசு இந்த பரிசு கொடுத்துட்டு இன்னும் அடுத்த பரிசா இப்ப பேருந்து கட்டணத்தை பரிசா கொடுக்க போறாங்க அப்பவே சொன்ன தேர்தல் காலத்துல இந்த புத்திகட்ட ஆட்சிக்கு புத்தி வந்து மக்களை பத்தி சுமை கொடுக்காம நாம ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும் மக்களுக்கு எந்த பாதிப்பு வராம செய்யணும் சட்ட பிரச்சனை வராம இருந்து மக்களை காப்பாத்தணும் கலாச்சாரம் பார்த்தா எழுபது பேர் ஆயிப்போச்சு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு இந்த இந்த மாட்டூர் நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலைகள் சட்டம் ஒழுங்கு அப்படி மோசமா இருக்கு அப்போ மக்கள் பொறுத்தவரில் அன்னைக்கே நாங்க சொன்னது புத்தி வரா மாதிரி இந்த அரசாங்கத்துக்கு பண்ணுங்க அப்படியாவது இந்த சூடு நல்லாத அரசாங்கத்துக்கு உரைக்கும் எனவே அவர்கள் வந்து திருந்துவார்கள் பஸ் கடன் ஏற்ற மாட்டாங்க மின்சார கட்டத்தை ஏற்ற மாட்டாங்க சட்ட ஒழுங்கு ஏதோ மக்கள் பாடம் கற்றுக் கொடுத்தாங்க நமக்கு அந்த வகையில் நம்ம வந்து சட்ட அந்த புத்தியாவது வரும் ஆனா மக்கள்லாம் ஓட்டு வந்து திமுக திமுக கூட்டணி போட்டதுனால திமுரு தாஸ்தி ஆயிடுச்சு அரசாங்கத்துக்கு என்ன ஆயிடுச்சு திமுரு தாஸ்தி ஆயிடுச்சு திமுரு தாத்தி யாரும் கேள்வி கேட்கறது இல்ல உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறனா அந்த ஆயிரம் ரூபா டாஸ்மாக்ல இருந்து சரக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அப்படியே திருப்பி கொடுக்குற உங்களுக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறனா சொத்து சொத்து வரி கட்டணத்தில் இருந்து ஏற்றி அதில் இருந்து கொடுக்குறேன் உங்களுக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னா மின்சார கட்டணத்தை ஏற்றி அதுலேருந்து கொடுக்குறோம் எப்படிப்பட்ட நம்ம பணத்தை வாங்கி நமக்கே கொடுக்குற ஒரு திறனற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கி ஆண்டுட்ருக்கு இன்றைக்கி அதனால தான் இன்றைக்கி மக்களை பொறுத்தவரை பரிசுகள் இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்று பேருந்து கட்டணம் அதை ஏற்றுறதுக்கு பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் ஸோ அதுவும் அது ஒரு பரிசு காத்துட்ருக்கு இப்படி மக்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு சர்வாதிகார போக்கோடு நாம என்ன செஞ்சாலும் கேட்கறது தமிழ்நாட்டில் ஆள் இல்லை அப்படி இந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த விடியாத அரசு ஒரு சர்வாதிகார அரசாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது எனவேதான் இது தமிழ்நாடு முழுவதும் கிடைக்கின்ற வகையில் மாணவர்கள் கழக உத்தரவின் உத்தரநிலே ஒரு எழுச்சியோட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நம்முடைய சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வடச தெற்குகளுக்கு மாற்றம் இன்றைக்கு நடைபெற்று பெருந்திரளாக இன்றைக்கு கழகத்தோடு பொதுமக்கள் அனைவருமே இன்றைக்கு கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள் அம்மா உணவகம் மூணு வருஷம் கண்ணு தெரிஞ்சதா திரு மு க ஸ்டாலின் கண்ணு தெரிஞ்சுதா அம்மா உணவகம் கண்ணு தெரியலையே இருந்தார் அவரு திடீர்னு விழிச்சு பார்த்தாரு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது பேர் நல்ல பேர் இருந்தது அம்மா உணவகம் அர்ச்சையை பாக்குற கிட்டம் அது பாத்திரம் அல்ல அல்ல குறையாத மாதிரி எப்ப போனாலும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பதினஞ்சு இருபது ரூபா இருந்தால் அவங்க வந்து காலை மதியம் மாலை எல்லாமே வந்து அவங்க சாப்பிட்டுல அவங்க அந்த அளவுக்கு ஒரு திட்டம் அதை வந்து ஏன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட அம்மா உனது தமிழ்நாட்டில் கோர்ஸ் பண்ணீங்க சரி மூணு வருஷத்தில் புது அம்மா உணவு திறந்தீங்களா இதே மேயர் எத்தனை தடவை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க சொல்லுங்க ஒரு நாளைக்கு வந்து பல லட்சம் ரூபாய் நஷ்டம் வருதுன்றீங்களே நாங்களா நஷ்டத்தை பார்த்தா நாங்க வந்தா செயல்படுத்தணும் அது வந்து ஒரு ஒரு ஏழை நடுத்தர மக்களுக்கு வந்து பயன்படுகின்ற வகையில ஒரு உன்னதமான திட்டம் எனவே அந்த திட்டத்தை வந்து மூணு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வந்தவொடனே இந்த ஆட்சி வந்து முதல் தாக்குதல அம்மா உணவு தான் அடிச்சு நொறுக்கு நாங்க எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா சப்பாத்தி அப்புறம் வந்து வெரைட்டி ரைஸ் இட்லி சாம்பார் சட்னி எவ்வளவு ஐட்டம் கொடுத்தோம் இன்னைக்கு இப்போ இப்போ ஆய்வு பண்ணியிருக்காரு இன்னும் ஒரு மாதம் பொறுத்து பத்திரிகையாளர் போய் அம்மா உணவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு அது ஒரு நாள் கூத்தாது அது ஒரு தேர்தல் ஸ்டாண்டு எலெக்ஷன் ஸ்டாண்டாக தானே சரி நீங்கள் கேட்டிங்க நீங்கள் அம்மா உணவு ஒரு ஒரு உதாரணம் சரி லேப்டாப் ஏன் இன்னும் கொடுக்கல பேதம் பார்க்கல அதில் லேப்டாப் கொடுத்துட்டாங்களா லேப்டாப் இன்னும் மாணவருக்கு ஏன் கொடுக்கல ஒன்றைக்கு லேப்டாப் கொடுக்கல சரி தாலிக்கு தந்தோம் ஒரு ப்ளஸ் டூ முடித்தா ஒரு டிகிரி முடித்தா அவங்களுக்கு வந்து பணம் ப்ளஸ் டூ முடித்தா இருபத்தஞ்சாயிரரூபா டிகிரி முடித்தா ஐம்பதாயிரரூபா ஆனால் ப்ளஸ் டூ முடித்தாலும் டிகிரி முடித்தாலும் ஒரு சவரம் அதை தங்கம் கொடுத்தது தங்கமான ஆச்சுன்னா தங்கத்தாரைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆச்சு அதே நிறுத்தினீங்க இப்படி எத்தனையோ திட்டங்கள் நாங்கள் சொல்ல முடியும் அப்போ அதெல்லாம் பேதம் பார்க்கலையாப்பா எனவே ஒரு ஒரு அரசியல் கால் புரட்சி அம்மாவுடைய திட்டங்களை அம்மா சிமெண்ட் என்னாச்சு அம்மா சிமெண்ட் கொடுக்குறீங்களே இன்னைக்கு அம்மா சிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்க சரி அம்மா சிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிங்க ஒரு குடிநீர் ஒரு தனிப்பட்ட ஒரு மேல்மட்ட மேல்மட்டெல்லாம் யாரும் தெரிஞ்சுப்பீங்க நீங்கள் இல்லையா அது நீங்களே ஃபில்அப் பண்ணிங்க அதை அந்த மேல்மட்ட குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் வந்து அது தண்ணீர் கம்பெனி வச்சுருக்கார் மினரல் வாட்டர் கம்பெனி அந்த மினரல் வாட்டர் வந்து போன நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மீட்டிங்லும் அந்த மினரல் வாட்டர் தான் இருக்கும் எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் அந்த மினரல் வாட்டர் தான் இருக்கும் அந்த மினரல் வாட்டரு அது விற்கிறதுக்காக அம்மா குடிநீர் க்ளோஸ் பண்ணிங்களேன் நியாயமா ஒரு குடிநீர் வந்து ஒரு நல்ல திட்டம் அந்த திட்டத்தை வந்து அம்மா கொண்டு வந்தாங்க தாகம் தீர்க்கிற திட்டத்தை ஒரு குறைந்த விலைக்கு கொடுத்து பெரிய அளவுக்கு மினவலாற்று விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டீங்க இது இல்லையா அம்மா குடிநீர் கொண்டு வாங்க அம்மா சிமெண்ட் அம்மா சிமெண்ட் கொண்டு வாங்க இதெல்லாம் வந்து வேதம் முழுக்க முழுக்க அரசியல் நல்ல எல்லாம் மூடி வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இப்ப என்னமோ வந்து சாத்தா வேதம் போல இன்னைக்கு வந்து ஸ்டாலினும் இன்னைக்கு வேதம் ஊதிட்டு இருக்காங்க ஏற்கனவே வந்து வந்து டே பதினாறாம் நூற்றாண்டுல பதினாறு நாற்பதுன்னு நினைக்கிறேன் அந்த நூற்றாண்டுல கட்டின அழகான கோட்டை அது அது அழகா இருக்கு அது அது தேவையில்லாத எதுக்கு போய் ஒரு ஒரு சிகரேட் கட்டினீங்க அது செக்ட் மாதிரி இருக்குது அது இதே வந்து ஒரு கிராண்ட் சோலா ஹோட்டல் நீங்க பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு கலை நிமித்தத்தோட அதை தனியாக தான் டாடா கம்பெனி டாட்டா தான் அந்த நிறுவனம் எவ்வளோ அழகா கட்டியிருக்காங்க அதை இந்த கிராண்ட் சோலா அந்த மாதிரி ஒரு அழகு இருந்தா கூட பரவாயில்ல அதை பார்த்தா அழகு இருக்க ஏன் இதே வந்து அந்த புதிய தலைமைச் செயலத்தில் நான் எம்எல்ஏ எம்எல்ஏப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு மூணு கூட்டம் அட்டன் பண்ணும் நாலஞ்சு கூட்டம் தான் நடத்தினா கருணாநிதி இருக்கும்போதே சொன்னேன் நான் இந்த இதுக்குள்ள வந்து பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சர்க்கஸ் கூடாரத்தில் வந்துட்டா மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் வருது சர்க்கஸ் கூடாரம் அது பார்த்தா சர்க்கஸ் கூடாரம் மாதிரி தான் இருக்குது சர்க்கஸ் கூடாரம் மாதிரி தான் போடுறாங்க இது வந்து ஒரு அழகா இருக்கா அந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதால்தான் அம்மா வந்து உங்க எல்லாருக்கும் பயன்படன்றது இன்னைக்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எத்தனை பேர் உயிரை காப்பாத்திருக்கு கொரோனா காலத்திலையும் சரி மற்ற நேரத்துலயும் சரி எவ்வளோ பேருடைய உயிரை காப்பாற்றிருக்கு அதனால் எங்களை பொறுத்தவரை சரி ஒரு உருப்படி இல்லாத திட்டத்தை அவர்களுக்கு கொண்டு வந்தால் அதை உருப்படியாக மாற்றி மக்களுக்கு ஒரு பயன்பாடு அளிக்கிறது தான் என்னுடைய வேலையை அண்ணா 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 லைப்ரரி கோர்ஸ் அப்படி நாங்கள் எங்கள் ஆட்சி திறந்து தானே இருந்தது அதை இது யாருங்க ராமர் ஏற்கனவே அவருடைய தந்தையே எந்த அதாவது முக ஸ்டாலினுடைய தந்தை அளவுக்கு ராமரை க்ரிட்டைஸ் பண்ணாலும் தெரியும் உங்களுக்கு இதே வந்து பார்த்திங்கன்னா வந்து இது சேர்ந்து சமைத்த திட்டத்தில் மத்தியுக்கு கொண்டு வந்த போது ராமரை என்ன இன்ஜினியராக ராமரை நான் எந்த இன்ஜினியர் காலேஜ் படிச்சாரு அப்படின்னு சொன்ன வருதம் அது இنا இப்ப என்ன ரகுபதிக்கு புது பாசம் ராமர் மேல தெரியல அதனால அதைய அது ரகுபதி வந்து கழிச்சு பார்க்கணும் சார் அது ரொம்ப ரொம்ப தப்பு அது ஒரு அரசு ஊழியர் என்று அரசு ஊழியர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டிருக்கணும் அதுதான் வந்து கால காலமா வந்து தடைபடி கால காலமா தடைபடிக்கபடுற ஒரு நீதி அப்படி இருக்கிற ஒரு நிலையில ஒரு மத்திய அரசு அரசு ஊழியர் போய் ஆர்எஸ்எஸ்ல சேரலான்னு சொன்னாக்கா அது வந்து அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் ஏன்னா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்ல ஆக்கினா தான் உங்களுக்கு எல்லா விதமான ப்ரொமோஷன் ஆர்எஸ்எஸ்ஸாக நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு வந்து எல்லா சலுகையும் அப்படின்ற ஒரு ஒரு டிஸ்கிரிமினேஷன் சாதாரணமாக வந்து அரசு ஊழியர் மத்தியில் ஏற்படுத்துறதுக்கு இது வந்து மத்திய அரசு செய்கின்ற ஒரு நடவடிக்கை தான் எனவே இது எந்த வகையிலும் சரி யார் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு அரசு பொறுத்தவரையில விருப்ப விருப்பம் அப்பாற்பட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு இதுதான் வந்து எல்லோரும் எதிர்பார்ப்பது இப்போ அந்த ஒருங்கிணைப்பு குழுவிலே பொதுச்செயலாளர் இல்லையே யாரு திரு துறைமுருகன அவர் என்ன ஆச்சு தெரியல அவரு ஏற்கனவே நான் வேற வந்து சொல்லி சொல்லி வச்சேன் ஏன் அவர் அண்ணா காலத்து இருக்காரு அவர் வந்து அவங்க அப்பாவோட நெருங்கி பழகி இருக்காரு இப்ப வந்து மு க ஸ்டாலின் பொல்லாத நேரம் தூதி பாட வேண்டியது இருக்கு அப்படி வாழ்நாள் முழுவதுமே கட்சி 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 திமுகனே உழைச்சி ஓடா போன அவர் பார்த்தா ஓடா போன மாதிரி தெரியல ஓடா போன ஒரு மனுஷன் பலமணி சொல்றேன் அப்படிப்பட்டவருக்கு இன்னொரு துணை இன்னொரு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு போங்க இப்போ இப்போ ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய கவலை என்னன்னா இன்மை நிதி வந்து ஆக்சுவலா ஏண்டா தேர்தல் வயசு அவருக்கு எத்தனை தெரியல எனக்கு இன்மை நிதி தேர்தல் நிக்க வச்சு அவரு ஒரு மேஜர் ஆயிருந்தா அவரே ஒரு டெப்டி சிஎம் ஆக்கியிருப்பாரு அவர் யாரு ஸ்டாலின் பொறுத்தவரை அவரும் ஒரு டெப்டி சிஎம் ஆக்கியிருப்பாரு அதான் அந்த ரெண்டு டெப்டி சிஎம் நான் என்ன சொல்றேன்னா அது உட்கட்சி விவகாரம் நீங்க யார வேணா இப்போ சரி இப்போ இன்ப நிதி உதயநிதி மட்டும் என்னவா இருக்காரு இப்போ ஆங்கிலத்தில் டிஃபேக்டோ சிஎம் சொல்லுவாங்க அதாவது நிழல் முதலமைச்சர் அப்படிதானே இருக்காரு நிழல் முதலமைச்சர் அவர் தானே அவருடைய ஒரு சாதாரணமா ஏத்து ஒரு அரசியல் அறியாதவர் அரசியல் தெரியாதவர் அரசியல் படிக்காதவர் திடீதினு வந்து ஒரே தகுதி மு க ஸ்டாலின் உடைய அருமை என்ற ஒரு தகுதி அதை தவிர அதை தவிர வந்து வேற என்ன தகுதி வந்து உதயநிதிக்கு சொல்லுங்க அப்படி அந்த உதயநிதி திடீர்னு வந்தோம்னா எவ்வளவு பெரிய சீனியர்லாம் அவரை வந்து போய் புகழ் பாடுறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியுமா பாராளுமன்றத்தில் பாருங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உதயநிதி புகழ் பாடி எடுத்தா உறுதிமொழி எடுத்தாங்க அந்த அளவுக்கு மிக மிக வந்து ஒரு கேவலமான ஒரு ஒரு பதவிக்காக ஒரு தன்மானத்தை எழுப்பக்கூடாது என்ன பொறுத்தவரை பதவிக்காக ஒரு தன்மானத்தை எழுக்கக்கூடாது ஆனால் பதவிக்காக தன்மானமாவது எந்த மானமாவது எனக்கு பதவி தான் வேணுன்ற அடிப்படையில் இன்னைக்கு உதயநிதி நாளைக்கு இன்ம நிதினா கூட அவங்க கால கழிவு கூட

அவர் வந்து படுகொலைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பேரணி நடத்தி அதன் மூலம் அவர் தன்னுடைய கருத்தை சொல்றாரு ஏன்னா இந்த மாதிரி வந்து ஆதிராட மக்கள் வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து தாக்கப்படுகின்றார்கள் ஆதிராட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை வந்து சொல்றாரு இதை ஜீலச்சிக்க முடியல அப்ப உங்களுக்கெல்லாம் சால்ரா தடின்னு இருந்தால் ரஞ்சித் வாழ்க வாழ்க நீங்கள் கால்ரா தட்டலனா ரஞ்சிதா யாருமே தெரியாதீங்க. பொடி இப்படி இல்ல இவங்க எல்லக்கெல்லாம் பாத்தீனா ஒட்டுமொத்தமா ஸ்டாலின்ல இருந்து கீழே வரல. ஆஸ்கர் அவார்டுக்கு ஒரு தகுதியானவன் யானவனு சொன்னா ஸ்டாலின்ல இருக்க அத்தனை பேரும் தகுதியானவங்க தான் ஓகே.